வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் தங்களுக்குள்ள அடிச்சுக்கிறது ஒண்ணும் புது கதையெல்லாம் இல்லைங்க. காவிகளுக்கு பதவிக்கும் அதிகாரத்திற்கும் சண்டை நடப்பது இயல்பு. எல்லா மாநிலங்களையும் அதை பார்க்கிறோம். தமிழ்நாட்டுல மட்டும் என்ன மிச்சமா இருக்கு, வச்சு செய்யறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அதுல அண்ணாமலை வந்த பிறகு, அண்ணாமலை தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அங்க இருக்கிற மூத்த லீடர்ஸ் இருப்பாங்கல்ல, பெரியவங்க, ரொம்ப நாளா ஒர்க் பண்ணவங்க, அவங்க எல்லாம் ஓரங்கட்டப்படுறத நம்ம நேரடியாவே கண் முன்னாடியே பார்த்திருக்கோம், பல முறை கேட்டிருக்கோம், நாம வீடியோவை செஞ்சு போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு மூத்த தலைவர்கள் ஓரங்கட்டப்படுறாங்க, பெண்கள் ஓரங்கட்டப்படுறாங்க. யார் ஜால்ரா அடிக்கிறாங்களோ அண்ணாமலைக்கு அவங்கள அரவணைச்சு வச்சுக்குவார். யார் அண்ணாமலைக்கு தொண்டூழியம் செய்கிறார்களோ அவங்கள பக்கத்துல வச்சுக்கிறார். ரெண்டாவது, இவங்க எல்லாம் ஓரங்கட்டுறதுக்காகவே 60 மணி நேரம் ஓடக்கூடிய வீடியோஸை கையில வச்சிருக்கிறதா ஏற்கனவே ஸ்டிங் ஆபரேஷன் நம்ம பார்த்துட்டோம். அப்ப மூத்த ஆளுங்களை பூரா ஓரங்கட்டுறதுக்கு இந்த வீடியோஸை பயன்படுத்துறாரு அப்படின்ற குற்றச்சாட்டும் அண்ணாமலை மேல உண்டு. இப்ப என்ன பிரச்சனைன்றீங்களா? குஷ்பு அக்காவுக்கும் அண்ணாமலைக்கும் நேரடியா வாருங்க, நேரடியா இறங்கி அடிச்சிருக்காங்க குஷ்பு. அதுலயும் மாலை முரசு ரிப்போர்ட்டர் கேக்குறாங்க, ஏங்க நீங்க வந்து கலந்துக்கலன்னா அண்ணாமலைட்ட போய் கேளியா, அந்த ஆள் எல்லாம் பண்றான் அப்படின்னு போட்டு ஒட்டச்சிருக்கிறாங்க. இது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏற்கனவே அண்ணாமலை சாட்டையால் அடிச்சு அசிங்கப்பட்டு ஊரே காரி புளிச்சுன்னு துப்பிருச்சு. அதுல கட்சி காப்பாற்ற முடியாம திரியும் போது புதுசா இன்னைக்கு இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பல முறை நம்ம பேசியிருக்கோங்க, மூத்த தலைவர்களை ஓரங்கட்டுவது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப நாளா தலைவரா இருந்தாங்க, பல வேலைகளை செஞ்சாங்க, தெரு தெருவா ஓடி போய் மக்களை சந்திச்சு கட்சி கட்டினாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் எல்முருகன் அவரும் நிறைய வேலை பார்த்தாங்க. அதிமுகவோடு கூட்டணியை சுமூகமா கொண்டு போய் 4 MLA சீட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு, முதல்ல ஒரே ஒரு MLA சீட்டு இருந்துச்சு, அதை 4ஆ பல பத்தாண்டுகளுக்கு பிறகு உருவாக்கி கொடுத்தாரு. இதுக்கெல்லாம் அப்புறம் பாத்தீங்கன்னா குஷ்பு அக்கா காங்கிரஸ்ல இருந்து வர்றாங்க, விஜயதரணி அக்கா காங்கிரஸ்ல இருந்து வர்றாங்க, இப்படி. அதுக்கப்புறம் நம்ம அக்கா தனலாபம் வானதி சீனிவாசன் அக்காவும் ஓரங்கட்டப்படுறாங்க. நேரடியாகவே அண்ணாமலை கூட சண்டை போட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா தமிழிசை அக்காவுக்கும் அண்ணாமலைக்கும் பயங்கரமான நேரடியான சண்டையே நடந்துச்சு. அவங்க வெளிப்படையாகவே பத்திரிகையாளர் சந்திப்புல இங்க பாருங்க, ஏன் நான் தலைவரா இருக்கும்போது மோசமானவங்க, தவறானவங்க, தவறான தொழில் செய்யறவங்க, குற்றவாளிகளை கட்சியில சேர்க்க மாட்டேன், எனக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சிருந்தேன். ஆனா இப்ப கட்சியில அதெல்லாம் இல்லை, எல்லா குற்றவாளிகளும் மொத்தமா சேர்றானுங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட கட்சிக்குள்ள கலவரமாய் போச்சு. அதுக்கப்புறம் அண்ணாமலை கொதிச்சு எழுந்து, யாரும் இனிமேல் ஏர்போர்ட்லயோ வெளியவோ நீங்க வந்து பேட்டி கொடுக்க கூடாது, கொடுக்கறதா இருந்தா கமலாலய வாசல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரே அதை கீப்பப் பண்ணல, போற இடமெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு தான் திருறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா வானதிக்கு அவருக்கு வார் வந்தது. வானதி அக்கா ஒரு கூட்டம் நடக்குது, செயற்குழு கூட்டம், மாவட்ட தலைவர்களுடைய கூட்டத்தெல்லாம் போட்டு ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல அதிமுகவோடு நீங்க வந்து என்னை கட்டாயப்படுத்தி நட்புல இருக்க வச்சீங்கன்னா, கூட்டணியில இருக்க வச்சீங்கன்னா நான் ரிசைன் பண்ணிட்டு போயிருவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, வானதி அக்கா கோவப்பட்டு அதெல்லாம் இங்க பேசாதீங்க, உயர்மட்ட குழுவுல நீங்க பேசுங்க, எங்க எதை பேசணும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா வானதி அக்கா கேட்க அது பரபரப்பான விஷயமாக பேசப்பட்டது. இப்ப வானதி அக்கா, தமிழிசை அக்கா ஒரு பக்கம், குஷ்பு அக்கா இப்ப மூன்றாவதா வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன அப்படின்னா கூட்டங்களுக்கு அழைக்கப்படுவதில்லை. இது ஒரு அயோக்கியத்தனமான வேலை. ஒரு கட்சியில வந்திருக்கிறாங்க, ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறாங்க, முக்கியமான வேலையில இருக்கிறாங்கன்னா அவங்கள ஓரங்கட்டி அடையாளமற்றவர்களாக மாற்றுவது இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பாருங்க. இந்த அக்கா குஷ்பு அக்கா தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய பொறுப்பாளர், அதாவது உறுப்பினரா இருந்தாங்க. அதை ரிசைன் பண்றாங்க. ஒவ்வொன்னா அவங்க ஆட்டத்தை வந்து குறைக்கிறானுங்க இந்த கும்பல், சில்லற கும்பல். அந்த அக்கா அதை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்த பிறகு கூட்டங்களுக்கோ மற்ற கேரளாக்காரங்க கூப்பிடுறாங்க. அந்த அக்கா கேரளாவில் போய் பேசுனதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள அவங்கள வேலை திட்டத்தை காலி பண்ற வேலையை அண்ணாமலை செய்யறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 மாசமாவே குஷ்பு அக்கா தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலா இயங்குறதா தெரியல. ரெண்டாவது மேடைகளை அவங்கள பார்க்கல, பேட்டிகள் அவங்க கொடுக்கல. சோ சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்ப கூட இந்த பல்கலைக்கழக பிரச்சனையில கூட அவங்க வெளிப்படையா எதுவுமே பேசல, அமைதியா இருக்கிறாங்க. ரெண்டாவது 3 பேருடைய ட்விட்டை மட்டும் ரீட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னு எல்முருகன் அண்ணாவுடையது, ரெண்டாவது தமிழிசை அக்காவுடையது, மூணாவது வானதி சீனிவாசன். இவங்க 3 பேர் தான் போட்டிருக்கிறாங்க, ரீட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி ஒண்ணுமே இல்லை, ஆக்டே பண்ணல, ரியாக்டே பண்ணல, அவங்க பாட்டு உட்காந்துருக்காங்க, ஆக்டிவாவே இல்லை. அப்ப இதை பார்த்துட்டு தான் போய் கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய எக்ஸ் தளத்துல போய் நான் ஒரு தடவை செக் பண்ணிட்டு பார்க்கும்போது எல்லாமே ஒன்றிய சம்பந்தப்பட்ட விஷயங்களா போட்டிருக்கிறாங்க. அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு அவங்களுடைய பக்கத்துல. தமிழ்நாடு குறித்து அப்படியே அமைதி காக்குறாங்க அந்த அக்கா. அப்ப அதுக்குள்ள ஏதோ பஞ்சாயத்து இருக்குன்னு பத்திரிகைக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அப்ப மாலை முரசை சேர்ந்த பத்திரிகைக்காரங்க அந்த அக்காவுக்கே கால் பண்ணி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? நீங்க நல்லா ஆக்டிவா இருக்கிறவங்களேக்கா, நீங்க நல்லா ஆக்டிவா இருக்கிறவங்க ஏன் உங்களை ஆளவே காணா, ஏன் வந்து பாஜக கூட்டத்துல பங்கெடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னு அந்த பையன் கேட்க, அந்த ரிப்போர்ட்டர் கேட்க, உடனே நான் பங்கெடுத்துக்கலப்பா, என்னை கூப்பிடுறதில்ல, நான் போறதில்ல அப்படின்றாங்க. கூப்பிடுறது இல்லைன்னா என்ன சொல்றீங்க, ஏன் கூப்பிடுறது இல்ல? அதை நீங்க அண்ணாமலை கிட்ட தான் போய் கேட்கணும், கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க, ஏன் கிட்ட கேக்குறீங்க, ஏன் கூப்பிடலன்னா அவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா கேட்கறாங்க. இது ஒரு பெரிய கேள்வி, ஏன் கூப்பிடல, ஏன் கூப்பிடல? ஏற்கனவே குஷ்பு அக்காவையும் காயத்ரி ரகுராமையும் அசிங்கப்படுத்தி இருந்தார் இந்த ஆள் தான்.
அவங்க ரெண்டு பேரும் நடிகைகள் என்பதனாலேயே அவங்க என்ன அறைக்கு வந்தா கூட கண்ணாடி ஜன்னல்ல திறந்து வச்சிருப்பேன் அப்படின்னு பேசி நாமெல்லாம் வச்சு கிழிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நடிகைகள் குறித்த அண்ணாமலையினுடைய பொது புத்தி என்னவா இருக்கு? பெண்களை குறித்த அண்ணாமலையின் பொது புத்தி என்னவா இருக்கு? அப்ப அண்ணாமலை கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆணாதிக்கத்தினுடைய அடையாளம் தான். அதனால பெண் தலைவர்களை எல்லாம் தன் கட்சியில இருந்து ஓரங்கட்டுகிற வேலையை பக்காவா ஸ்கெட்ச் போட்டு செய்யறாரு. அதுதான் அவங்க கேட்கிறாங்க. நான் என்னை கூப்பிடல, நான் போகல, கூப்பிட்டா தானே போக முடியும் அப்படின்னு போது அண்ணாமலைகிட்ட போய் கேளுங்க, கட்சிக்காரங்கிட்ட கேளுங்க, கட்சி பொறுப்புல இருக்கிறவன்ட்ட கேளுங்க, என்கிட்ட ஏன் கேட்கறீங்க, என்ன ஏன் கூப்பிடலன்னு எனக்கு தெரியாதுங்க, அவங்ககிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா அக்கா பேசுறாங்க.
ஹலோ.
மேம் மேம் வணக்கம் மேம்.
சொல்லுங்க.
மாலை முரசுலேருந்து ரிப்போர்ட்டர் ராஜேஷ் பேசுறேன் மேம்.
சொல்லுங்க.
மேம், ஒரே ஒரு கேள்விதான் மேம். கட்சி நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்காம தொடர்ச்சியாக புறக்கணிப்பதா ஒரு தகவல் வருது. எதனால மேம் நீங்க பங்கேற்கிறது இல்ல கட்சி நிகழ்ச்சிகள்ல?
கூப்பிடுறது இல்ல என்ன, அவ்வளவுதான்.
எதனால மேம்?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
நீங்க ரொம்ப ஆக்டிவான ஒரு பாலிட்டிஷியனா இருந்தீங்க. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு
தம்பி, நான் இன்டர்வியூ குடுக்கல தம்பி. நீங்க 10 கேள்வி கேட்டீங்கன்னா பதில் ஒண்ணுதான்.
இந்த ஒரே ஒரு கேள்விதான் மேம்.
ஏன் கலந்துக்கலன்னா அவங்க கிட்ட தான், கட்சிக்காரங்க கிட்ட தான் கேட்கணும். அண்ணாமலை கிட்ட கேட்கணும், கட்சியில இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். ஏன் கூப்பிடுறது இல்ல?
கடைசியில அவங்க கூப்பிடுறது இல்லைங்க, கூப்பிட்டா நான் மீட்டிங் போக மாட்டேன் நான் சொல்றேன் அப்படின்னு அவங்க போட, இத இந்த பத்திரிகையாளர் ரிப்போர்ட்டர் வந்து வெளியே போடுறாரு. வெளியே போட்டோன்னே ஒரு பெரிய சர்ச்சை வருது, கட்சிக்குள்ள பயங்கரமா கேள்வி எழுது. உடனே அவங்க இதுல இருந்து தப்பிச்சுக்கணுன்றக்காக ஒரு ட்வீட்டை போடுறாங்க. பத்திரிகை அறம் இல்லை, என்னோடு தொலைபேசியில உரையாடியதை ரெக்கார்ட் பண்ணி வெளி போடுறது பத்திரிகை அறம் இல்லை, பத்திரிகை நேர்மை இல்லை அப்படின்னு அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க. இது இன்னும் புகைச்சலை உருவாக்குது. ஏதோ இவங்க கிட்ட பேசுற மாதிரி பேசி மாலை முரசு பத்திரிகை அவங்களுடைய ரெக்கார்டர் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து பொதுவெளியில போட்டதா அக்கா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உடனே மாலை முரசு ஒரு அதிரடியை காட்டிருச்சு, வேற லெவல் அதிரடியை காட்டிருச்சு. அப்போ அவங்க பேசுற இன்னொரு ஆடியோவை வெளியிடுது. அந்த ஆடியோ தான் பெரிய பேசு பொருளா போச்சு. என்ன ஆடியோ வெளியிட்டாங்க? தம்பி அண்ணாமலை கூப்பிடல அப்படின்றத மட்டும் போடுங்க தம்பி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கேளுங்களேன்.
அப்புறம் எதுல கலந்துக்கல நீங்க சொல்றீங்கல்ல?
ஆமா மேம், கட்சி நிகழ்ச்சிகள்ல எதுலுமே பங்கேற்க.
எதுக்கும் கூப்பிடுறது இல்ல, அது மட்டும் போடுங்க.
Okay ma'am.
சரிங்களா?
சரிங்க மேம். ஓகே.
ஓகே.
அப்புறம் எதுல கலந்துக்கல நீங்க சொல்றீங்கல்ல?
ஆமா மேம், கட்சி நிகழ்ச்சிகள்ல எதுலுமே பங்கேற்க.
எதுக்கும் கூப்பிடுறது இல்ல, அது மட்டும் போடுங்க.
Okay ma'am.
சரிங்களா?
சரிங்க மேம். ஓகே.
ஓகே.
அப்புறம் எதுல கலந்துக்கல நீங்க சொல்றீங்கல்ல?
ஆமா மேம், கட்சி நிகழ்ச்சிகள்ல எதுலுமே பங்கேற்க.
எதுக்கும் கூப்பிடுறது இல்ல, அது மட்டும் போடுங்க.
Okay ma'am.
சரிங்களா?
சரிங்க மேம். ஓகே.
ஓகே.
அப்புறம் எதுல கலந்துக்கல நீங்க சொல்றீங்கல்ல?
ஆமா மேம், கட்சி நிகழ்ச்சிகள்ல எதுலுமே பங்கேற்க.
எதுக்கும் கூப்பிடுறது இல்ல, அது மட்டும் போடுங்க.
பாத்தீங்கல்ல, அந்த அக்காவே சொல்றாங்க அண்ணாமலை தான் கூப்பிடுறது இல்லைன்றத போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் கலந்துக்கலன்றதை விடுங்க, அண்ணாமலை கூப்பிடுறது இல்லைன்றத போடுங்கன்னு அந்த அக்காவே சொல்றாங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டரை இருந்து தூக்கி போட்டு அது இன்னும் பிரச்சனையாகி போச்சு. இதுக்கு இடையில விடாம அண்ணாமலையை தொடர்பு கொள்றாங்க. இப்ப அண்ணாமலையை தொடர்பு கொண்டோடனே அவரு எனக்கு தெரியாதுங்களே, நான் யாரையும் கூப்பிடுறது இல்லையே, போன் பண்ணி கூட்டத்துக்கு வாங்க நான் கூப்பிடுறது இல்லை, அது என் வேலை இல்லைங்க, தலைவர் அந்த வேலையை செய்ய மாட்டாரு, இவங்க கேசவ விநாயகம் செயலாளர் கேசவ விநாயகத்திட்ட கேளுங்க, அவர் தான் எல்லாத்தையும் அழைப்பாரு, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கும் கூப்பிடுவாங்க, இவங்க போவாங்க, நான் அதை செய்யறது இல்லைங்க அப்படின்னு அவர் எஸ்கேப் ஆகுறாரு.
ஆனா ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க குஷ்பு அவர்கள், தன்னை வந்து கட்சி நிகழ்ச்சிக்கு எதுவுமே அழைக்கிறது இல்லை, என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா உங்க மேல.
யாருங்கண்ணா?
நடிகை குஷ்பு அவர்கள்.
எனக்கு தெரியாதுங்கண்ணா, தெரியாதுங்கண்ணா. விநாயகம் கிட்ட பேசுங்கண்ணா.
நீங்க அழைக்கிறது இல்லை அப்படின்றதான் சொல்றாங்க. அண்ணாமலை தான் அழைக்கிறது இல்லை அப்படின்னு உங்களை தான்.
நான் யாரையுமே அழைக்கிறது இல்லைங்கண்ணா. கட்சி நிகழ்ச்சிக்கு நான் யாரையுமே கூப்பிடுறது இல்லைங்கண்ணா. அந்தந்த நிகழ்ச்சிக்கு அவங்கவுங்க வருவாங்க. நான் ஃபோன் பண்ணி யாரு வாங்கன்னு யார்ட்டையும் நான் சொன்னதில்லை இது வரைக்கும்.
சரிங்க, சரி.
ஆனா அது என்னுடைய வேலை இல்லைங்கண்ணா. அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ நாயம்ஜி இருக்காங்க.
சரி,
யார் அழைக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவருடைய பொறுப்பு.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. அது வந்து மாநில தலைவர் வேலை இல்லைங்கண்ணா. எந்த கட்சியிலும் மாநில தலைவர் யாரை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆனா குஷ்பு அக்கா தெளிவா சொல்றாங்க, அண்ணாமலை கூப்பிடுறதுல நான் போகலன்னு. அப்ப உள்ள என்ன அர்த்தம்? அண்ணாமலை பெண் தலைவர்களை எல்லாம் புறந்தள்ளுகிறார், ஓரங்கட்டுகிறார், அவங்கள வந்து காலி செய்ய நினைக்கிறார், அரசியலா அவங்கள நிக்க விடாம ஆக்குறாரு, தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க அடையாளத்தை ஒழிக்க பாக்குறாருன்றத உண்மை. ஆனா அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறாரு? கேசவ விநாயகர் தள்ளிட்டு நான் யாரையும் கூப்பிடலங்க, கேசவ விநாயகர் தான் கூப்பிடுறாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு கேசவ விநாயகர் பக்கம் பால தள்ளுறாரு. ஆக இதுக்குள்ள ஒரு உண்மை என்ன அப்படின்னா, அண்ணாமலை தொடர்ந்து அவங்க கட்சி தலைவர்களை புறக்கணிக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முத்துராமலிங்கனாருடைய நினைவிடத்துல எச் ராஜாவை நொட்டாங்கையில தட்டி இப்படி பத்தி விடுறாருங்க. அந்த வீடியோ நம்ம நிறைய பேசியிருக்கோம். நொட்டாங்கல் நீங்க 1000 எச் ராஜா மேல நம்ம கோவம் இருக்கு, அந்த மனநிலை சரியில்லாதவங்க கூட நம்ம பேசியிருக்கோம். ஆனா ரொம்ப காலமா கதறி கதறி நம்ம கூட வம்பிழுத்து போறவங்க எல்லாம் வம்பிழுத்து பாஜகன்ற கட்சியை ஊன்றதுக்கு அந்த ஒரு காரணம், அவருடைய வேலையை ஒரு காரணம் மறுக்கவே முடியாது. பொன்னாரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர் மினிஸ்டராகவே இருந்தவர். முதல்ல இவங்களுக்கு அடையாளமா கன்னியாகுமரியில ஜெயிச்சு காட்டினவர் அவரு. இப்ப அவரையும் தூக்கி ஓரங்கட்டாங்க. ஆக இந்த பெரிய தலைவர்களை எல்லாம் ரொம்ப நாளா உட்கார்ந்து கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள ஓரங்கட்டிட்டு வார் ரூம்ல இருக்கிற சில்லறைகள் எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு பெண்களை குறிப்பா ஓரங்கட்டுறது அயோக்கியத்தனம். நாங்கெல்லாம் பெண்களுக்கு அப்படி இப்படின்னு உருட்டுற இந்த கும்பல் பெண்களுக்காக தன்னையே தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளுகிற அண்ணாமலை பெண்களை அரசியலற்றவர்களாக சொந்த கட்சி பெண்களை ஓரங்கட்டுகிற கேவலமான அரசியலை செய்யறாரு. இது நியாயம் இல்லை அப்படின்றத நமக்கு தோணுது. சோ குஷ்போக்கா சரியா நொட்டாங்கையில கொடுத்துருக்குறாங்க. இந்த அடி அண்ணாமலைக்கு தேவைதான்.